ஹே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு புல் பொக்லின் வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச்சும் பண்ணுங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த புல் பொக்லின் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க. சிங்கிள் ஓனரில் இருக்கக்கூடிய வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வண்டி மிக தெளிவான பராமரிப்பில் நல்ல மெயின்டெனன்ஸில் வச்சு ஓட்டியிருக்காங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே ரொட்டீன் மெயின்டெனன்ஸில் குட் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டியில் தற்போதைக்கு எந்த செலவுமே கிடையாதுங்க. பைப் லைனில் ஆயில் லீக்கேஜ் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்காதுங்க. நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயர் ஃபுல் பட்டனோட இருக்குதுங்க. Body cabin under carriage good கண்டிஷனுங்க. Top light, வால் பிளாக்கு, பின்னு புஸ்ஸு எல்லாமே தரமான கண்டிஷனில் வச்சிருக்கக்கூடிய புல் பொக்லின் வண்டிங்க. இந்த புல் பொக்லின் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை அருகில் தான் ஒரு புல் பொக்லின் கரெக்டாக இருக்குதுங்க. இந்த புல் பொக்லின் வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினோரு லட்ச ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் பொக்லின்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்லின் காரட்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் பொக்லின்காரர் இந்த புல் பொக்லின் வண்டி வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.